சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் பிள்ளையான் கைது விவகாரம் உயர் நீதிமன்றம் விடுத்துள்ள முக்கிய உத்தரவு ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கிய சபையில் போட்டுடைத்தார் அருண் கேமச்சந்திர யாழ்ப்பாணத்தில் உணவு அருந்துவிட்டு மயங்கிய இளைஞன் உயிரிழப்பு ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்பில் வெளியான தகவல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்த பேரிடி மலையகத்தை உலுக்கிய பதினான்கு மாத குழந்தையின் மரணம் கதரை துடிக்கும் தாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டம் அறிமுகமாகும் பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு அடக்குமுறையை பிரயோகிக்கத் தொடங்கியுள்ள அரசாங்கம் நாமல் ராஜபக்ஷ சாடல் முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை நிறுவுங்கள் துறைராசார் ராசார் அபிகரன் எம்பி கோரிக்கை பலாலி வீதி இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும் என்று அறிவிப்பு தொடர்வன விரிவான செய்திகள் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூலை விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது பயங்கரவாத தடை சட்டத்தின்கீழ் கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புனா திணைக்களம் எடுத்த முடிவு தன்னுடைய அடிப்படை மனித உரிமைகளை மூறுவதாக தீர்ப்பளிக்க கோரி பிள்ளையான் இந்த அடிப்படை உரிமை மனுக்களை தாக்கல் செய்தார் இந்த மனு என்று உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் எஸ் துரைராசா மேனகா விஜயசுந்தரம் மற்றும் சம்பத் விஜயரதன் ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணை கெடுத்துக் கொள்ளப்பட உள்ளது சட்டமாதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஜி கேரத் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய இரண்டு வாரங்கள் அவகாசம் கோரினார் அதன்படி வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு இரண்டு வார கால அவகாசம் அளித்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த திகதியில் இருந்து ஒரு வாரத்துக்குள் ஏதேனும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மனுதார தரப்பினருக்கு உத்தரவிட்டுள்ளது ராஜபக்ஷர்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார் குறித்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அவர் குறிப்பிட்டார் இது தொடர்பில் தெரிவிக்கையில் நாமல் ராஜபக்ஷவின் படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லா விதமான துணை போனதும் நீங்கள் தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறீர்கள் என அவர் தெரிவித்தார் மேலும் பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்ததோடு அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவித்தார் யாழில் உணவருந்து விட்டிருந்த இளைஞர் ஒருவர் மயக்கமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார் இதன்பொழுது பழைய புகைய வீதி கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் ஏனோ அசாந்த் வயது இருபது என்பவரே உயிரிழந்தார் சம்பந்தம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் தன்னுடைய வீட்டில் கேக் மற்றும் தேநீர் என்பதை உட்கொண்டு சிறிது நேரத்தில் மயக்க முற்றார் பின்வரை யாழ்ப்பாண போதனாவை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு உயிரிழந்தார் அவரின் சடல மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தார் உடற்கூட்டு பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாண போதனாவை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது தெஹ்ரான் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் என்று அதன் தற்போதைய இடத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித கிருத்த தெரிவித்தார் ஈரான் தலைநகரை குறிவைத்து நடத்தப்பட்டு வரும் தொடர்ச்சியான தாக்குதல்களின் காரணமாக தெஹ்ரானில் தூதரகங்களை இனி பராமரிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டார் எனவே தூதரக அதிகாரிகள் மற்றும் தூதரகத்தில் தஞ்சமடைந்த எட்டு இலங்கை மாணவர்கள் வடக்கு ஈரானுக்கு மாற்றப்பட்டுள்ளனர் அங்கு அவர்கள் தற்காலிக இடத்தில் தங்கி தூதரக சேவைகளை தொடர்ந்து வழங்குவார்கள் என அமைச்சர் கூறினார் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல் தொடர்புகளை பராமரிக்கவும் பொருத்தமான தொடர்பு எண்களை நிறுவவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் மாணவர்கள் உட்பட சுமார் முப்பத்தைந்து இலங்கையர்கள் தற்பொழுது ஈரானில் இருப்பதாகவும் அவர்கள் அந்தந்த இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்ததாக அமைச்சர் கூறினார் தங்கள் சொந்த பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதவர்கள் தூதரகத்தில் தஞ்சம் புகுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அமைச்சர் நலிந்த ஜெயதிசை இவ்வாறு தெரிவித்தார் அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உறுத்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஒய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது சமகால அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்ட விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர் அவற்றை ரத்து செய்யும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உறுத்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக இரண்டு சட்டமூலங்களை தயாரிக்க சட்டப்பிரஞ்சருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது ஹட்டனில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் பதினான்கு மாத ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது இந்த சம்பவம் ஹட்டன் ஷெனன் பகுதியில் இடம்பெற்றது சம்பவம் தொடர்பில் ஊடகத்துக்கு கருத்து வெளியிட்ட தாய் குழந்தை சுகையின காரணமாக வாந்தி எடுத்த நிலையில் குழந்தையை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம் இருப்பினும் அங்கு வைத்தியர் இல்லாத காரணத்தால் குழந்தைக்கு சிகிச்சை வழங்கப்படவில்லை பின்னர் ஹட்டனில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாரான போது அதற்கான வாகன வசதி இருக்கவில்லை இருப்பினும் அக்கம் பக்கத்தில் இருந்த மக்களின் உதவியோடு லோரியொன்றின் ஊடாக குழந்தையை ஒரு தனியார் வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றோம் இருப்பினும் அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுக்கப்பட்டது இதையடுத்து குழந்தைக்கு சிகிச்சை அளிக்காமையினால் வைத்தியசாலையிலிருந்து வெளியில் வரும்போது குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது மேலும் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் தான் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவித்து உயிரிழந்த குழந்தையின் உடலத்தோடு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தமே குறிப்பிடத்தக்கது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டல்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்டில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி தொலைக்கல்வி அமைச்சர் கலாநிதி கரணி அமரசூரிய தெரிவித்தார் இது தொடர்பான ஆசிரியர் பயிற்சி குறித்த கலந்துரையாடல் நேற்று மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் பிரதமரின் பங்கேற்புடன் நடைபெற்ற பொழுது அவரிப்பாறு தெரிவித்தார் கல்வி சீர்திருத்தங்கள் பாடத்திருத்தம் ஆசிரியர் பயிற்சி நிர்வாகம் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாடு பொதுமக்கள் பங்கேற்பு மற்றும் தொடர்பு செயல்முறை முறையான மதிப்பீடு ஆகிய ஐந்து தூண்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்று மனப்பான்மை நிறைந்த ஆசிரியர்களை உருவாக்குவது தேசிய கல்வி நிறுவனங்களின் பொறுப்பு எனவும் பிரதமர் இதன்போது வலியுறுத்தியிருந்தார் அரசாங்கம் அடக்குமுறையை பிரிவிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத் ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுவதாக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயரசுகருக்கு எதிராக ஆளும் கட்சியால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்த குழுவொன்றை சபாநாயகர் நியமித்துள்ளதாக தெரிவித்தார் எனினும் எதிர்க்கட்சிகளால் அமைச்சர் பிமல் ரத்நாயக தொடர்பில் செய்த முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்துவிட்டதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார் சபாநாயகரின் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளுங்கட்சிக்கு பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தினார் தற்போதைய அரசாங்கம் அரசு சபையை வீழ்ச்சியடைய செய்து வருவதாகவும் குற்றம் சுமத்தினார் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என அவர் தெரிவித்தார் அரசாங்கத்துக்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது என்று நாமல் ராஜபக்ஷ விமர்சித்துள்ளார் முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை நிறுவ வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துறைநாசார் அபிகரன் கோரிக்கை முன்வைத்தார் நாடாளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார் பாதுகாப்புடன் வாழுதல் நாட்டில் வாழும் அனைவரின் உரிமையாகும் நாட்டிலுள்ள உள்ள இருபத்தைந்து மாவட்டத்திற்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைக்கப்பட வேண்டிய வசதி சமத்துவ அடிப்படையிலான வள பரவலாக்கத்தை கொள்கை அளவில் வலியுறுத்தும் இந்த அரசு நான் சார்பாக பன்னி மாவட்டத்துக்கு சமத்துவ வள பகிர்வை மேற்கொள்வீர்களா என்பது என்னுடைய கேள்வி பன்னி மாவட்டத்தில் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இதுவரை ஒரு தீயணைப்பு சேவை நிலையம் கூட இல்லாதமே எமக்கு கவலை அளிக்கிறது நெடுங்காலமாக போரின் வடுக்களை சுமந்து வாழும் மக்களை முற்றமுள்ளதாகக் கொண்ட மாவட்ட முல்லைத்தீவு மக்களை காலாகாலமாக சேர்த்த சொத்துக்களை இழந்து இப்போது மெல்ல மெல்ல மண்ணை கூட இழந்து வருகிறோம் இந்த அரசின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அண்மை அபிவிருத்தி திட்டங்களை நாம் வரவேற்கிறோம் அத்துடன் இன்னும் தீராதுள்ள எங்களின் அத்தியாவசிய தேவைகளை விரைவில் நிறைவேற்றித் தர வேண்டியது உங்களின் கடன் என்பதை இந்த பேரவையில் நினைவுபடுத்துகிறேன் என அவர் தெரிவித்தார் யாழ்ப்பாணம் பலாலி வீதி போக்குவரத்திற்காக காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்தார் கடந்த காலங்களில் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது அதன் பின்னர் நேரத்தை மாலை ஏழு மணி வரை நீடித்துத் தர வேண்டும் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரிடம் மக்கள் விடுத்த கோரிக்கை அடுத்து இது தொடர்பில் ஜனாதிபதி அன்றகுமார திசாநாயகவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் ராணுவ அதிகாரியிடம் கலந்துரையாடப்பட்ட வீதியின் போக்குவரத்து மாலை ஏழு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது இத்துடன் செய்திகள் நிறைவு மேலதிக செய்திகளுக்காக இணைந்திருங்கள் வணக்கம்